வணக்கம் நேயர்களே. 19ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். பொறுமையும் நிதானத்துடன் செயலாற்றுவீர்கள். ஆனால் மேலும் நல்ல பலன்கள் அமையும். இடபராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். மிதுனராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மேலதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல நாள். கடகராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகள் வந்தாலும் மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இறை வழிபாட்டால் நன்மைகள் கிட்டும். சிம்மராசி நேயர்களே, தடைகளை கண்டு தளராதீர்கள். சோதனைக்கு பின் சோதனைகள் வெற்றியை ஏற்படுத்தும். நம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கன்னிராசி நேயர்களே, புதிய உறவால் மனமகிழ்ச்சி. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் ஏற்படும். கணவன் மனைவி இடையே கருத்து ஒற்றுமை அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. துளாராசி நேயர்களே, பல முயற்சிகளில் ஈடுபடுவதற்கான சூழல் தென்படுகிறது. தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய பொருளாதார முதலீடுகளுக்கான வாய்ப்பு தென்படுகிறது. வரும் வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். நட்புகள் இடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அவதானம் தேவை. நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேயர்களே, மன நிம்மதி கிட்டக்கூடிய நாள். மகிழ்ச்சிக்கான சூழல் தென்படுகிறது. தூர செய்து மன ஆறுதலை தரும். உறவினரிடத்தை வீண் கருத்து முரண்பாடுகளுக்கான சூழல் தென்படும். அவதானம் தேவை. மகர ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். விட்டுக் கொடுப்பே வெற்றி என்பதை உணருங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். அயலவருடன் அவதானத்துடன் செயலாற்றுவது நன்மை. கும்பராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இறை வழிபாடு அவசியம். இரவு பயணங்களை தவிர்ப்பதால் நன்மை உண்டு. மீனராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும்.